தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar, தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். எங்கள் தாத்தா இரட்டை மாலை, சீனிவாசன் அவர்களே, நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். நாம் தமிழர் நினைவை போற்றுவோம். வட்ட மேசை மாநாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலை எழுப்பிய எங்கள் தாத்தா இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களின் நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். Naam Tamilar நினைவை போற்றுவோம். சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி காவலர், எங்கள் தாத்தா இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களே, நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம். Naam Tamilar நினைவை போற்றுவோம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். Naam Tamilar உறுதி ஏற்போம். இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களின் சிறையின் முன்னால் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சாதி கடந்து மதம் துறந்து நாம் தமிழராய் ஒன்றிணைய உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். Naam Tamilar.
எங்களுடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய தாத்தா திவான் பகதூர் மாவீரன் இரட்டைமலை சீனிவாசனார் அவர்களினுடைய பெரும்புகழை போற்றுகிற, நினைவை போற்றுகிற நாள் இன்று. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், மேலானவன், கீழானவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற ஒரு கொடிய சமூக படிநிலையை தகர்த்தெறிய போராடிய புரட்சியாளர், பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்பதையும் தாண்டி எல்லா உயிருக்கும் என்று போதித்த, பகுத்துண்டு பல் உறவுகள் என்று பாடாது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று போதித்த எங்களின் மறையோன் வள்ளுவ பெருமகனார் அவர்களுடைய வழியில் நின்று மானுட சமூகத்தின் சமத்துவத்திற்கு, சமூக நீதிக்கு கடைசி வரை களத்தில் நின்ற பெருமகனார் எங்களுடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். இந்திய நிலப்பரப்பில் இந்த துணைக்கண்டத்தில் ஆதி குடியும் பெருமைக்குரிய குடியும் பெருத்த எண்ணிக்கையில் இருக்கிற குடியும் இந்த பறையர் குடிதான். அதனால் என்னரும் மக்கள் இந்த சமூகம் சொல்வதனாலேயே நாம் தாழ்ந்தவர்கள் என்ற எண்ணத்தை கைவிட்டு நாம் பெருமைக்குரியவர்கள், மகத்தானவர்கள், மாவீரர்கள், ஆட்சி ஆளுவதற்கு அருகதை பெற்ற சமூகத்தின் மக்கள் என்பதை உணர்ந்து நிமிர வேண்டும் என்பதை தமிழ் சமூக மக்களுக்கு உணர்த்தியதாலேயே அவர் மாவீரர் என்று அழைக்கப்படுகிறார். சமூகத்தில் தாழ்த்தி வீழ்த்தி புறந்தள்ளப்பட்ட மக்களின் உரிமைக்காக தன்னலமற்று போராடியதாலேயே அவர் ராவ் பகதூர், திவான் பகதூர் என்று அன்றைய வெள்ளைய ஆட்சியாளர்களால் போற்றப்பட்ட பெருமகனார் நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவர்களுடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் அவருடைய கனவை சுமந்து பயணிப்போம் என்கிற உறுதியை நாம் தமிழர் பிள்ளைகள் ஏற்கிறோம். பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு செலுத்துகிறோம்.
இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்க, ஈரோட்டில் கொடுத்தீங்க. 1200 ஈரோட்டில் நீங்கள் பார்த்து மீட்டிங் வந்தீங்களா? கொடுத்தீங்க கண்ணாடி வாங்கி உடச்சி விட்டீங்க.
அப்ப வாங்கி கண்ணாடி உடைச்சிட்டீங்களா?
சரி, ஆமாங்கய்யா. அந்த இது
என்ன பண்றது?
நல்லா இருக்கும் ஐயா. நீங்கள் அன்னைக்கு பார்த்து கூடுதல் பேச முடியலைங்கய்யா. நீங்கள்
பரவாயில்ல பரவாயில்ல, இந்தாங்க கண்ணாடி வாங்கி போட்டுக்கோங்க.
இங்கே சரிங்க.
ஆ.